உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் சர்வாதிகாரத்தை நோக்கி செல்வது ஆபத்தானது, எச்சரிக்கும் எம்பி. கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர், அயல் வீட்டில் ஏற்பட்ட மோதல், நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு, பேராசிரியரின் எச்சரிக்கை. சர்ச்சைக்குரிய ஊசி மருந்துகள், மருத்துவர் சமல் சஞ்சீவவின் அறிவிப்பு. ரஷ்யாவினால் உக்ரைனை காப்பாற்ற முடியாது, அமெரிக்கா திட்டவட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
இந்த அரசாங்கம் சர்வாதிகாரத்தை நோக்கி செல்வது ஆபத்தானது என்று திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். திருகோணமலை மாவட்ட கல்வி மற்றும் நெடுஞ்சாலைகள் தொடர்பான உபகுழு கூட்டம் திங்கள், செவ்வாய் ஆகிய தினங்களில் ஆளும் கட்சியின் ரொசான் அக்மீமன எம்பியால் ஏற்பாடு செய்யப்பட்டது. மாவட்ட மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எனக்கோ குகதாசன் எம்பிக்கோ இந்த கூட்டத்திற்கு அழைப்பு இல்லை. மாவட்டத்தின் உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்க்கட்சியின் வசம் இருப்பதால் உள்ளூராட்சி மன்ற தவிசாளருக்கும் அழைப்பு இல்லை. தனியொரு எம்பியால் அதிகாரிகளை வைத்து இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதன் மூலம் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு கருத்து சொல்வதற்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் முடக்கியுள்ளது. இதன் மூலம் இந்த அரசாங்கம் சர்வாதிகாரத்தை நோக்கி செல்வது தெளிவாகிறது. இது ஆபத்தான விடயமாகும். ஜனநாயகத்தை பாதுகாப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் சர்வாதிகாரத்தை நோக்கி செல்வது குறித்து பொதுமக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். புத்தளம் மாரவில பிரதேசத்தில் தனிப்பட்ட தகராறினால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். மாரவில போலீஸ் பிரிவின் டங்கன்னாவ பகுதியில் நேற்று மதியம் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் டங்கன்னாவ பகுதியை சேர்ந்த 38 வயதுடையவர். குற்றம் தொடர்பாக 43 வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மேலும் மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அயல் வீட்டாருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மலைநாட்டில் 5000 அடிக்கு மேல் உயரத்தில் உள்ள அனைத்து கட்டுமானங்களையும் அகற்றும் முடிவு நாட்டின் பொருளாதாரத்தையும் சுற்றுலாத்துறையும் பாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் அறிவியல் பீடத்தின் முன்னாள் மூத்த பேராசிரியர் அதுல சேனாரட்ன இதனை தெரிவித்துள்ளார். நுவரேலியா நகரம் கடல் மட்டத்திலிருந்து 5000 அடி உயரத்தில் உள்ளது என்று அங்குள்ள தேயிலை தொழில் மற்றும் பிற வர்த்தகங்களை அகற்றுவது நாட்டிற்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். நிலச்சரிவு அபாயத்தை தவிர்ப்பதற்கான மாற்று வழிமுறையாக மத்திய மலைநாட்டில் கைவிடப்பட்ட நிலங்களை காடு வளர்ப்பு திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம். குறித்த கைவிடப்பட்ட தேயிலை தோட்டங்களை ஒரு முன்னோடி திட்டமாக காடு வளர்ப்பிற்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். பாறைகள் உள்ள பகுதிகளில் காடு வளர்ப்பு திட்டங்களை செயற்படுத்துவதற்கு முன் மண் அடுக்குகளின் நிலையை கருத்தில் கொண்டு ஒரு சாத்தியக்கூறு ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். சர்ச்சைக்குரிய ஒண்டன்செட்ரான் ஊசி மருந்துகள் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுவதற்கு முன்னர் முறையான ஆய்வக பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தர உறுதிப்படுத்தல் வழங்கப்பட்ட பின்னரே கொண்டுவரப்பட்டதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இந்தியாவில் 2024 நவம்பர் முதல் 2025 ஆகஸ்ட் வரையான காலப்பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த மருந்துகளின் 4 தொகுதிகள் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட போது பாக்டீரியா நச்சுத்தன்மை அற்றவை என ஆய்வக அறிக்கைகள் உறுதிப்படுத்தியிருந்தன. ஒவ்வொரு முறையும் தலா 67,600 குப்பிகள் வீதம் 10 வெவ்வேறு தர அளவுகோல்களின் கீழ் பரிசோதிக்கப்பட்ட பின்னரே தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபைக்கு வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் இலங்கையில் தற்போது பயன்படுத்தப்பட்ட பின்னர் இந்த மருந்துகளில் பாக்டீரியா நச்சு கண்டறியப்பட்டுள்ளமை நாட்டின் சுகாதார கட்டமைப்பின் நம்பகத்தன்மைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் மேலும் எச்சரித்துள்ளார். மேலும் இலங்கையின் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையின் ஆய்வகம் சர்வதேச அங்கீகாரம் பெறவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய அவர், சுமார் 5 பில்லியன் ரூபாய் செலவில் சர்வதேச தரத்திலான ஆய்வகம் ஒன்றை உடனடியாக நிறுவுவதன் மூலம் இவ்வாறான தரமற்ற மருந்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளையும் நிதி இழப்புகளையும் தடுக்க முடியும் என்று வலியுறுத்தினார். உக்ரைனை கைப்பற்றும் திறன் ரஷ்யாவுக்கு கிடையாது என்று அமெரிக்க உளவுத்துறை இயக்குநர் துளசி கார்பட் தெரிவித்துள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த 2022 முதல் நடைபெற்று வருகிறது போர். இதனை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் தீவிரமாக முயன்று வருகின்றன. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி ரஷ்யா மற்றும் உக்ரைன் மீதான தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. இத்துடன் உக்ரைனுக்கு உதவும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ரஷ்யா கடும் எச்சரிக்கையை விடுத்து வருகிறது. இதனிடையே ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்யா போர் தொடுக்க இருப்பதாக பிரபல செய்தி நிறுவனத்தின் தகவலுக்கு அமெரிக்க உளவுத்துறை இயக்குநர் துளசி காபட் பதிலளித்துள்ளார். உக்ரைனை கைப்பற்றும் திறன் ரஷ்யாவுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில் ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவது என்பது சாத்தியமில்லாதது என்று அவர் கூறினார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இது முற்றிலும் பொய்யான பிரசாரம். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரை நிறுத்துவதற்கான டிரம்பின் அமைதி முயற்சியை சீர்குலைக்கும் செயலாகும். லட்சக்கணக்கான மக்களின் உயிரை பறித்த இந்த போரை நிறுத்தும் டிரம்பின் முயற்சியை தடுக்க பார்க்கிறார்கள். மக்களிடையே கோபம் மற்றும் அச்சத்தை தூண்டி போரை விரிவுபடுத்த முயற்சி நடக்கிறது. ரஷ்யாவுடன் அமெரிக்க ராணுவத்தை நேரடியாக போரில் ஈடுபடுத்துவதற்காக நேட்டோவும் ஐரோப்பிய ஒன்றியமும் விரும்புகின்றன. ஆனால் உண்மையில் நேட்டோவுடன் போரிடுவதை ரஷ்யா தவிர்த்து வருகிறது. தற்போதைய சூழலில் உக்ரைனை கைப்பற்றும் திறன் ரஷ்யாவுக்கு கிடையாது என்று அவர் கூறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் சர்வாதிகாரத்தை நோக்கி செல்வது ஆபத்தானது, எச்சரிக்கும் எம்பி. கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர், அயல் வீட்டில் ஏற்பட்ட மோதல். நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு, பேராசிரியரின் எச்சரிக்கை. சர்ச்சைக்குரிய ஊசி மருந்துகள், மருத்துவர் சமல் சஞ்சீவவின் அறிவிப்பு. ரஷ்யாவினால் உக்ரைனை காப்பாற்ற முடியாது, அமெரிக்கா திட்டவட்டம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.